மீன் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. முள் கம்மியாக இருக்க பெரிய சைஸ் இல்லைன்னா மீடியம் சைஸ் மீன் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அது கூட உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கலருக்கு நான் காஷ்மீரி சில்லி தூள் சேர்த்துருக்கேன், ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள், மசாலா மீனில் ஒட்டுறதுக்காக நான் ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா தேர்ட்டி மினிட்ஸ் மேரினேட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தோசை தவாவில் ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அதில் சோம்பு, கருவேப்பிலை ஃப்ளேவருக்காக நான் சேர்த்துருக்கேன். மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற மீனையும் அதில் ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு ஸ்லோவாக ரெண்டு பக்கமும் பொறுமையாக நல்லா கிறிஸ்பி ஆகிற வர நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னுமே நீங்கள் ஃபிஷ் ஃப்ரையில் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இன்னொரு கடாயில் வாழையில இந்த மாதிரி வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வறுத்து எடுத்து வச்சிருக்கிற மீனையும் இதில் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ திக்கான கோகனட் மில்க் நீங்கள் சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அரை கப் சேர்த்தா போதும். தேங்காய் பால் சேர்த்ததுக்கு அப்புறம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அதில் நான் பெப்பர் பவுடர் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மறுபடியும் நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரை இந்த மாதிரி ஸ்லோவாக குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ஜிஞ்சரோட ஃப்ளேவரும் அந்த கோகனட் மில்கோட ஃப்ளேவரும் மீனில் நல்லா சேர்ந்துருக்கும். மீன் பிரியர்களுக்கு கண்டிப்பாக இந்த டிஷ் வந்து வித்தியாசமாக தான் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்போ மீன் வாங்கினாலும் தனியாக ரெண்டு துண்டு எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஈஸி அண்ட் எம்மி ரெசிபீஸ்க்கு ரேவாஸ் கிச்சன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.